கோவை உடையாம்பாளையம் மாட்டிறைச்சி கடை விவகாரம் நாளை மாட்டிறைச்சி உண்ணும் நிகழ்ச்சியை அறிவித்துள்ள முற்போக்கு இயக்கங்கள். கோவை உடையாம்பாளையம் பகுதியில் தள்ளுவண்டியில் மாட்டிறைச்சி பிரியாணி சில்லி விற்பனை செய்து வந்த ரவி ஆபிதா தம்பதியினரை பாஜக ஓபிசி பிரிவு மாநகர் மாவட்ட செயலாளர் மிரட்டிய சம்பவம் கோவையில் பரபரப்பான சூழலை எழுப்பியுள்ளது. பாஜக நிர்வாகி மீது துடியலூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் நேற்றைய தினம் வழக்கு பதிவை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதியில் பொதுமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து சாலை மறியலானது கைவிடப்பட்டது. இந்நிலையில் நாளை ஜி என் மில்க் பகுதியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் மாட்டிறைச்சி உண்ணும் நிகழ்ச்சியை நடத்த முடிவெடுத்துள்ளனர். இதுகுறித்து பேட்டியளித்த தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், உடையாம்பாளையம் பகுதியில் அந்த தம்பதியினர் மாட்டிறைச்சி விற்பனை செய்கிறார்கள் என்ற காரணம் கூறி பாஜகவை சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் மிரட்டிய சம்பவம் சட்ட ஒழுங்கு பிரச்சினையை உருவாக்கியுள்ளது என தெரிவித்தார். ஊர் மக்கள் என்கின்ற பெயரில் இந்து முன்னணி நபர்களை வைத்துக் கொண்டு சாலை மறியல் செய்து காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தள்ளுவண்டி கடை நடத்துவதற்கு தடை செய்துள்ளார்கள் என குறிப்பிட்டார். மேலும் இந்த கடை கோவிலுக்கு அருகில் உள்ளது என பொய்யை கூறியிருப்பதாகவும், இந்த கடையில் உள்ள இடத்திற்கு கோவில் உள்ள இடத்திற்கும் சம்பந்தமில்லை எனவும், ஊர் மக்களும் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் பல நாட்களாக இந்த கடையை நடத்தி வருவதாக தெரிவித்தார். சுப்பிரமணி அவருடைய அரசியலுக்காக அங்கு இதுபோன்ற நிலையை உருவாக்கியிருப்பதாகவும், இந்த விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு மீண்டும் அதே பகுதியில் அந்த உணவகம் இயங்குவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு கொண்டதாகவும், மாவட்ட ஆட்சியரும் இதுகுறித்து பரிசீலிப்பதாக தெரிவித்துள்ளதாக கூறினார். இந்நிலையில் நாளை காலை பத்து மணி அளவில் ஜி என் மில் பகுதியில் அனைத்து முற்போக்கு அமைப்புகளும் சேர்ந்து இந்த உணவகத்தை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும், மாட்டிறைச்சியை உண்ணும் உரிமையே விற்கும் உரிமை அனைவருக்கும் உண்டு என்பதை வலியுறுத்தும் விதமாகவும் மாட்டிறைச்சி உண்ணும் நிகழ்ச்சியை நடத்த இருப்பதாக தெரிவித்தார். ஊர் கட்டுப்பாடு என்பதே நாகரிக உலகத்தில் சுதந்திர நாட்டில் தவறான அணுகுமுறை என குறிப்பிட்ட அவர், அதன் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். ஊர் கட்டுப்பாடு என்று கூறும் பட்சத்தில் எதற்காக நீதிமன்றம், எதற்காக ஆட்சித்தலைவர், எதற்காக காவல்துறை இவர்களுக்கெல்லாம் இருக்கிறார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். ஊர் கட்டுப்பாடு என்ற பெயரில் எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிட முடியாது எனவும், இந்த செயல் ஊரையும் ஊர் மக்களையும் ஏமாற்றுகின்ற செயல் என குறிப்பிட்டார். மேலும் உடையாம்பாளையத்தில் கவுன்சிலர் கம்யூனிஸ்ட் கட்சி ஊர் தலைவர் திமுக கட்சியினராக இருப்பது குறித்து கேள்வி எழுப்பியதற்கு அது பற்றி தங்களுக்கு கவலை இல்லை எனவும், வாக்குகளுக்காக அனைவரும் இணைந்திருக்கலாம், ஆனால் நாங்கள் யாரும் வாக்குகளுக்காக செல்லக்கூடியவர்கள் இல்லை எனவும், மக்களுக்காக இயங்கக்கூடியவர்கள் என தெரிவித்தார். மேலும் அப்பகுதியில் இருக்கும் பலரும் மாட்டிறைச்சி உண்ணும் மக்கள் எனவும், ஏனென்றால் அப்பகுதியில் உள்ள தொழிலாளர்களுக்கு மாட்டிறைச்சி தான் பொருளாதார அடிப்படையில் ஏற்ற உணவாகவும் சத்துக்கள் நிறைந்த உணவாகவும் இருப்பதாக தெரிவித்த அவர், அதே சமயம் காந்திபுரம் பகுதியிலும் இந்து மக்களும் மாட்டிறைச்சியை விருப்பப்பட்டு வாங்கி செல்வதாகவும், குறிப்பாக பெண்களும் மாட்டிறைச்சி பிரியாணியை வாங்கி செல்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய திராவிட தமிழர் கட்சி தலைவர் வெண்மணி, இயல்பாகவே பாஜக பசுவை வைத்து அரசியல் செய்வது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று எனவும், சுப்பிரமணி அவருடைய அரசியல் நலனுக்காக ஊர் மக்களை காவு கொடுப்பதாக தெரிவித்தார். அதேபோல் உடையாம்பாளையம் பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் அவருக்கு ஆதரவாக இல்லை எனவும், அப்பகுதியில் உள்ள இந்து இயக்கத்தின் மக்களை திரட்டி சாலை மறியல் போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருப்பதாக தெரிவித்தார். உடையாம்பாளையத்தில் மாட்டிறைச்சி உண்ணும் குடும்பங்களுக்கு ஆயிரக்கணக்கில் இருக்கின்றன என தெரிவித்த அவர், பசுவை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என விமர்சித்தார். கோவை தற்பொழுதுதான் அமைதியாக உள்ளது, அதனை சீர்குலைப்பதுதான் பாஜகவின் வழக்கமான பணி என கூறினார். இந்த விவகாரம் சுப்பிரமணியின் தனிப்பட்ட நலனுக்காக தான் செயற் செய்யப்படுவதாகவும், பொதுமக்கள் மீது அவர்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது, கடல் கடவுள்களே கிடையாது, கடவுள்களை உண்மையாக நேசிப்பவர்களும் கிடையாது என தெரிவித்தார். பசு அவர்களுடைய தெய்வம் என்று கூறினால் அதே இடத்தில் மீன் கடையும் செயல்படுவதாகவும், மச்ச அவதாரம் என்ற ஒரு கடவுள் இருப்பதையும், கோழிக்கு முருகனுக்கும் சம்பந்தம் உண்டு என்பதையும் சுட்டிக்காட்டிய அவர், கோழியையும் மீனையும் அனுமதிக்கின்ற கடவுள் மாட்டிறைச்சியை மட்டும் வேண்டாம் என்கிறார், சொல்லிவிடப் போகிறார் என கேள்வி எழுப்பினார். சுப்பிரமணியத்தை உடனடியாக கைது செய்துவிட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் எனவும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று தாமதிக்கின்ற காரணத்தினால்தான் இது போன்ற பொய்யான தோற்றத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கி பதற்றமான சூழலை ஏற்படுத்துகிறார்கள் என விமர்சித்தார். இந்த விவகாரத்தில் தம்பதியினர் மீது அழைக்க அழைக்கப்பட்டிருப்பது பொய்யான புகார் எனவும், அந்த புகாரை முறையாக விசாரித்து தள்ளுபடி செய்ய வேண்டும் என கூறினார். யாரையும் இழிவுபடுத்துவது, கோவிலை அசுத்தப்படுத்துவது அந்த தம்பதியினரின் நோக்கம் அல்ல எனவும், அவர் மீது அளிக்கப்பட்டுள்ள புகாரை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் கூறினார். அதேபோல் பாஜக நிர்வாகியின் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள பிரிவு பிணையில் வெளிவர முடியாத பிரிவு எனவும், எனவே அவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என கூறினார். முழுமையான வீடியோ வெளியே வெளியிடப்படவில்லை என்று சிலர் கூறி வருவது கேள்வி எழுப்பியதற்கு, வேண்டுமென்றால் எங்களுடைய செல்போனை வாங்கி சென்று காவல்துறையினரே அனைத்தையும் பகிர்ந்து அவர்களை அவர்களே வெளியிடட்டும் என தெரிவித்தார்.
காந்திபுரத்தில் நான்கு கடைகள் இருக்கின்றது. அங்கே யாரும் முஸ்லீமே கிடையாது. ஆனால் மக்கள் வாங்குகிற மக்கள் அத்தனை பேரும் இந்துக்களாக நம்பக்கூடியவர்கள். அதிலும் பெண்கள் தான் வந்து காந்திபுரம் பகுதியில் அதிகமாக மாட்டுக்கறி பிரியாணியை வாங்கி செல்கின்றார்கள். ஆகவே இது ஒரு மாயை உருவாக்குகின்றார்கள். இதை உடைக்க நிச்சயம் அரசு இதை நம்பிக்கொண்டு இதற்கு ஏமாந்து விடக்கூடாது. இவர்கள் நீதி வழங்க வேண்டும்.
சுப்பிரமணியன் என்பவர் பாஜகவினுடைய ஓபிசி அணியினுடைய செயலாளர். இயல்பாகவே பாஜக பசுவை வைத்து அரசியல் செய்வது எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய அரசியல் நலனுக்காக ஊர் மக்களை காவு கொடுக்கிறார். ஊர் மக்கள் அவர் சொல்வதை போல ஒட்டுமொத்த உடையம்பாளையமோ அங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களெல்லாம் அவருக்கு ஆதரவாக இல்லை. அவர் அங்கே இருக்கக்கூடிய இந்து இயக்கத்தினுடைய நபர்களையெல்லாம் அழைத்து வந்து ஊரில் உட்கார வச்சு அது ஒரு மறியல் மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறார்கள். அது மக்களை ஏமாற்றுகிற செயல். காலங்காலமாக அதே உடையம்பாளையத்தில் மாட்டிறைச்சி சாப்பிடுகிற குடும்பங்கள் ஏறக்குறைய ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலே இருக்குது. தலித் மக்கள் அந்த உடையம்பாளையத்தை சுற்றி மூன்று பகுதிகள் இருக்காங்க. வாரம் நாலு முறை மாட்டிறைச்சி சாப்பிட குடும்பம் தான் அங்கே இருக்குது. ஆக வந்து மாட்டிறைச்சி சாப்பிடுவதோ அல்லது வந்து அது அதெல்லாம் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர்கள் பசுவை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கோயம்புத்தூர் இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அமைதியை சீர்குலைப்பது தான் பாஜகவினுடைய வழக்கமான பணி, பாணி. அந்த பணியை சுப்பிரமணியன் செய்திருக்கிறார். அதனால் சுப்பிரமணியனுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக செய்கிறாங்களே ஒழிய எந்த இடத்திலும் பொதுமக்கள் நலனோ கடவுள் மீது அவர்களுக்கு என்ன